சிரிய அதிபர் எங்கே? ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த ரஷ்யா. ரஷ்ய ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியால் பரபரப்பு. சிரியாவை கிளர்ச்சி படையான H T S கைப்பற்றியதை தொடர்ந்து அதிபர் பஷார் அல் ஆசாத் அந்நாட்டை விட்டு வெளியேறினார். ஆரம்பத்தில் அவரது விமானம் மாயமடைந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அவர் ரஷ்யாவில் தஞ்சமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை கிளர்ச்சி படை டமாஸ்கஸுக்குள் நுழைந்ததுமே சிரிய அதிபர் பஷார் அல் அசாத்தை அங்கிருந்து வெளியேறவும் அதிபர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்து சுமூகமான ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுக்கவும் ரஷ்யா அறிவுறுத்தியுள்ளது. இதனையடுத்து சிரியாவை விட்டு வெளியேறிய அதிபர் பஷார் அல் ஆசாத் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு மனிதாபிமான அடிப்படையில் மாஸ்கோவில் தஞ்சமளித்துள்ளதாக ரஷ்யாவைச் சேர்ந்த ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனை உறுதிப்படுத்தியுள்ள வியன்னாவில் உள்ள சர்வதேச அமைப்புகளுக்கான ரஷ்யாவின் தூதரான மைக்கேல் உல்யனோவ், கடினமான சூழ்நிலைகளிலும் ரஷ்யா நண்பர்களை ஒருபோதும் கைவிடாது என தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக நடைபெற்று வந்த உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் ஐநா தலைமையில் அரசியல் தீர்வு காண வேண்டும் என ரஷ்யா கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் சிரியாவில் உள்ள ரஷ்ய இராணுவ தளங்கள் மற்றும் ராஜதந்திர நிறுவனங்கள் பாதுகாக்கப்படும் என சிரிய எதிர்க்கட்சி தலைவர்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதாகவும், ஆனால் சிரியாவில் நீடித்து வரும் பதட்டமான சூழ்நிலையால் இந்த ஒப்பந்தம் எவ்வளவு காலம் தாக்குப்பிடிக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளன.